கார்கில் போரில் முக்கிய பங்காற்றிய முன்னாள் இந்திய ராணுவ தளபதி பத்மநாபன் சென்னையில் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் பிறந்த பத்மநாபன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் இணைந்தார். முதலில் பீரங்கி படையில் இருந்தவர் தனது திறமையால் ராணுவத்தில் உயர் பதவிக்கு உயர்ந்தவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பதினைந்தாவது படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர், கலவரங்களை கட்டுப்படுத்தியவர். இந்திய ராணுவத்தின் நுண்ணறிவு பிரிவு தலைமை அதிகாரியாக பொறுப்பு வகித்த பத்மநாபன் கார்கில் போரில் முக்கிய பங்காற்றியவர். இரண்டாயிரமாம் ஆண்டில் ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டவர் கார்கில் போரில் தோற்ற பாகிஸ்தானின் அத்துமீறல்களை முறியடித்தவர். மீண்டும் போருக்கு தயார் என்று ஆபரேஷன் பராக்கிரம் என்றதும் பாகிஸ்தான் அஞ்சியது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற பிறகு சென்னை அடையாறு பெசன்ட் அவென்யூ சாலையில் வசித்தவர். வயது மூப்பு காரணமாக தற்போது உயிரிழந்தார். அவருக்கு தென் பிராந்திய ராணுவ அதிகாரி கரண்பீர் சிங் பிரார் அஞ்சலி செலுத்தினார். ஆளுநர் ஆர் என் ரவி, அமைச்சர் மா சுப்பிரமணியன், மேயர் பிரியா, ஆட்சியர் சித்தார்த் உள்ளிட்டோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.